9:45க்கு நான் கிளம்பும்போது இந்த பக்கம் வந்து ஒரு இந்த சந்தில் 2 பஸ்ஸு நின்றுச்சு, மினி பஸ் வந்து நின்றுச்சு. இந்த சந்தில் எதுக்கு பஸ் வருதுன்னு யோசிச்சுட்டே நான் போயிட்டு இருக்கும்போது என்னுடைய வாகனத்தின் மீது கல்லை விட்டு இருந்தாங்க. அப்போ தான் இந்த பஸ்ஸில் வந்திருக்கவங்க என்ன இந்த தாக்குறதுக்காக தான் வந்திருக்காங்கிறத நான் தெரிஞ்சுட்டு உடனடியாக அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கதவை திறக்காதீங்க பத்திரமா இருங்கன்னு சொல்லும்போதே தம்பி வந்து கதவை இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு 10 நிமிஷம் இருக்கும். 10 நிமிஷம் கழிச்சு அம்மாக்கிட்ட தாக்குதல் அம்மாட்ட பேசும்போதே 10 நிமிஷத்துக்குள்ளே பின் கதவை உடச்சிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அம்மாவோட ஃபோனை வாங்கி அதுலேயே எனக்கு வீடியோ கால் பேசுகிறாங்க. எனக்கு வீடியோ கால் பேசி உங்கள் வீட்டுக்குள்ளே தாண்டா அது நடக்குது பாரு அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு நான் அப்புறம் கீழ்ப்பாக்கு உதவி ஆய்வாளர் ஒருவர் பேசினார். சார் நாங்கள் வந்துட்டோம் ஸ்பாட்டுக்கிட்ட. நான் 2-3 மாட்டி பேசி கிட்டத்தட்ட அரை மணி 40 நிமிடங்கள் வந்து அவங்க வரல. அதுக்கப்புறம் பேசினோன்னா அவரே காலுக்கு வந்துட்டு சார் வந்துட்டாங்க, இப்போ அம்மா வீட்டில் பத்திரமா இருக்காங்கன்னு தகவலை சொல்லிவிட்டு ஃபோனை வாங்கி கொடுத்துட்டேன்ற தகவலையும் என்கிட்ட சொன்னாங்க. அண்ட் இது வந்திருக்கவர்கள் நான் தொடர்ந்து வந்து இந்த டிசம்பர் 2024 தமிழக முதல்வர் சுத்திகரிப்பு தொழிலாளி துப்புரவு தொழிலாளிகளுக்காக கழிவுநீர் சுத்திகரிப்பு வாகனத்தை வந்து மத்திய அரசு மற்றும் மாநில அரசு நிதி உதவியோடு அளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தின் கீழே ஒரு 230 வாகனங்களை வழங்கினார். நான் இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த 230 வாகனங்களையும் பெற்றவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் பினாமிகள். ஒரு 87 பேர் மட்டும்தான் அதில் உண்மையான பயனாளிகள். மீதம் உள்ள அத்தனை பேருமே திரு செல்வ பெருந்தகை அவர்களின் பினாமிகள். இந்த வாகனங்களை மெட்ரோ வாட்டரோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு அந்த மெட்ரோ வாட்டர் தரும் பணத்தை ஒரு குரூப் கம்பெனியில் முதலீடு செய்து அந்த குரூப் கம்பெனியிலிருந்து இந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கு மாதம் 20,000 30,000 கொடுத்துட்டு CMWSSB கொடுக்கக்கூடிய மொத்த பணத்தையும் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார் அப்படின்றது நான் குற்றம் சாட்டியிருந்தேன். அது தொடர்பான ஆதாரங்களெல்லாம் நான் அந்த காட்சி இதில் இருக்க அந்த காணொலியில் காமிச்சிருந்தேன். அவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்களும் சேர்ந்து தூண்டிவிட்டு தான் இந்த தாக்குதல் நடைபெற்றது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நான் திரு அருண் அவர்களை குற்றம் சுமத்துவதற்கான முக்கிய காரணம் என்னவென்றால், நான் தொடர்ந்து திரு அருண் அவர்கள் செய்யக்கூடிய முறைகேடுகளை பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டின் முகவரி ஒருவருக்குமே தெரியாது. ஏன்னா என்னுடைய சொந்த வீடான மதுரவாயல் வீடு வந்து சீல் வைக்கப்பட்டு நான் நீதிமன்றத்தில் அதை திறக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு 2 மாதம் ஹோட்டலில் இருந்தேன், 2 மாதம் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்து 3 மாதம் தான் ஆகுது. எந்த இடத்திலும் இந்த வீட்டின் முகவரியை நான் காவல்துறைக்கோ வேறு யாருக்குமோ கொடுத்ததே கிடையாது. அண்ட் இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சந்தில் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இவ்வளவு ப்ரிசைஸாக வண்டி எடுத்துகிட்டு இங்கே வர்றாங்கன்னா இது காவல்துறை இந்த வீட்டோட முகவரியை அழித்து அவர்கள் தான் இந்த தாக்குதலை தூண்டிவிட்டு நடத்தியிருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இவர் அருணுடைய இதில் இப்போ லாஸ்ட்டாக ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்களா திருவான்மியூர் இதில், அதுதான் இது மெயின் இதுவா இல்லை?
ஆமாம், அது மட்டும் காரணமல்ல. திரு செல்வ பெருந்தகை அவர்களும் திரு அருண் அவர்களும் நெருக்கம் என்பது எனக்கு நன்றாக தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். ஏனென்றால் திரு செல்வ பெருந்தகை அவர்களோட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகையோட இன்வால்மெண்ட் தெரியக்கூடாது என்பதற்காக அவசர அவசரமாக அந்த வழக்கின் குற்ற புலனாய்வை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து செல்வ பெருந்தகையை திரு அருண் அவர்கள் காப்பாற்றியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர்கள் இடையே இருவருக்கும் இருக்கக்கூடிய நட்பின் காரணமாகத்தான் திரு அருண் அவர்கள் செல்வ பெருந்தகை அவர்களும் சேர்ந்துதான் இந்த தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். திருவான்மியூரில் நான் போட்ட அந்த விவகாரம் மட்டும் இதுக்கு காரணம் இல்லை. ஒட்டுமொத்தமாகவே என்னையும் என்னோட சவுக்கு மீடியாவையும் முடிச்சு விடணும் அப்படின்ட்டு தான் திரு அருண் அவர்கள் திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதோட ஒரு நீட்சி தான் இந்த தாக்குதல்.
இது தொடர்பாக எதுவும் புகார் எதுவும் காவல்?
புகார் நிச்சயமாக கொடுப்போம், புகார் நிச்சயமாக கொடுப்போம். இப்போ தான் வந்திருக்கேன், பார்த்துருக்கீங்க. இந்த வீடுக்கெல்லாம் சரி பண்ணிட்டு போய் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும்.
இல்லை, இப்போ கொடுத்தாலும் மறுபடியும் இதுக்கு சிட்டி கமிஷன் மேலே போது அப்போ நம்ம எங்கே கொடுப்போம்?
அதுக்கு வேறு என்ன வழி? நீங்கள் போய் பக்கத்து மாநிலத்தில் கொடுக்க முடியாது இல்லையா? ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் ஸ்டேஷன் எதுவும் நீங்கள் அங்கே தான் கொடுத்தாகணும். நடவடிக்கை எடுக்கலைன்னா நீதிமன்றத்தை நாடணும்.
இது எந்த வகையான மிரட்டல்னு நினைக்கிறீங்க? இது என்ன கொலை மிரட்டல்னு நினைக்கிறீங்களா?
இது ரொம்ப அடிப்படையாக நீண்ட நாட்களாகவே எனக்கு வந்து நீங்கள் உங்கள் மீடியாவை நிறுத்துங்கள் என்ற எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கோரிக்கை வந்தது. அதற்கு பிறகு மிரட்டலே வந்து கொண்டிருந்தது. நான் தொடர்ந்து இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் எதிராக பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனால இது வந்து இறுதி எச்சரிக்கையாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கி நான் கிளம்பும்போது என்னோட வண்டி நின்றுருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்குன்றதை நீங்கள் ஊகித்துக் கொள்ள முடியும். வண்டி மட்டும் நின்றுருந்துச்சுன்னா என் மீது கடுமையான தாக்குதல் நடந்திருக்கும். இப்போ வீட்டுக்கு வந்து சாப்பிட்ற டேபிளையும் வீட்டு படுக்கை அறையிலையும் மழை தள்ளி ஊத்துறாங்கன்னா நீ உன் மீடியாவை நிறுத்துன்றதுக்கான எச்சரிக்கை தான். வேறு ஒன்றும் வேறு சொல்றதுக்கு
இல்லை, இப்போ உங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரி பண்ணுறதால வேறு எங்கெல்லாம் நீங்கள் போக முடியாது, எந்த மாதிரியான நெருக்கடிக்கு நீங்கள் உள்ளாகுறீங்க?
மொத்தமாக செயல்படவே முடியாதுன்றதை தான் நீங்கள் பார்க்கணும். இதில் என்ன காரணம் என்றால், நீங்கள் வந்து இப்போ ஒரு வாடகை குடியிருக்கிறேன், வாடகை குடியிருக்கிற வீட்டில் வீடை சுற்றி அடித்து உடச்சி ஜன்னல் கதவெல்லாம் உடச்சி வீட்டு உள்ள மலத்தை தூக்கி போட்டால் எந்த வீட்டு ஓனர் உங்களுக்கு வாடகைக்கு குடியிருக்க அனுமதிப்பாருன்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போது இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நான் வேறு இடத்துக்கு போனாலும் எந்த வீட்டில் குடியிருப்பீங்க? இப்போ அலுவலகமாக காலி பண்ண சொல்லிட்டாங்க. என்ன சொந்த வீடு பூட்டி சீல் வச்சிருக்கு போலீஸு. இப்போது இந்த வீடு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த வீட்டை பிடிச்சேன். 3 மாதம் கழிச்சு நான் இந்த வீட்டை பிடிச்சேன். இந்த வீட்டையும் இப்படி பண்ணிட்டானா ஓனர் வந்து கூப்பிட்டு காலி பண்ண சொல்லிட்டாரு. இப்போ நீங்கள் எப்படி குடியிருப்பீங்க சொல்லுங்க?
இப்போ சொல்லியிருக்காருங்களா? இல்லை, இப்போ சொல்லியிருக்காருங்களா?
நான் சொல்லிட்டாரு, உடனே கூப்பிட்டு சொல்லிட்டாரு, ஃபோன்லேயே வந்து சொல்லிட்டாரு. இப்போ நேராக கூப்பிட்டு சொன்னார், நேரமும் கூப்பிட்டு சொல்லிட்டாரு. அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே குடியிருப்பீங்க சொல்லுங்க? யார் உங்களுக்கு வீடு வாடகை கொடுப்பா? கதவை உடச்சிட்டாங்க, இன்னைக்கு இங்கே தங்க முடியாது, அவரு நீங்கள் எனக்கு 10 நாளுக்குள்ள காலி பண்ணி கொடுங்கன்றாரு. எப்படி இப்போ எங்கே போயிருப்பீங்க நீங்கள் சொல்லுங்க? யார் உங்களுக்கு வாடகை கொடுப்பா வீடு?
இது போன்ற ஒரு சாக்கடைலாம் வந்து இது பண்ணுறது ஒரு எப்படி?
எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இந்த அரசாங்கம் இறங்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இதைத்தான் நான் 4 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இந்த கவர்மெண்ட் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசு என்பதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். அது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. எங்கேயாவது நடக்குமா? எந்த அரசுலையாவது இது நடக்குமா? சட்டப்பேரவை நடந்துகிட்டு இருக்கு. இங்க இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்துறாங்கன்னா இவங்களுக்கு எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற துணிச்சல் தானே. இது இப்படிப்பட்ட அரசாங்கம் என்பதைத்தான் நான் 4 ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களே என்ன பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் நான் இப்படி தாக்குதல் தொடுக்கிற அளவுக்கு? துப்புரவு தொழிலாளர்களை இழிவா பேசிட்டேன்னு ஒரு எஃப்ஐஆர் ஏற்கனவே இருக்கு இல்லைங்களா? சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுங்க. இந்த வீடியோ பார்த்தா தெரியுங்க, துப்புரவு தொழிலாளர்கள் ஆதரவா பேசியிருக்கேன்னா இழிவா பேசியிருக்கேன் நான். அவங்க வயிற்றுல அடிச்சு சுரண்டாதன்ட்டு தான் நான் பேசியிருக்கேன், அவங்கள இழிவா பேசல நான். அப்ப இதை ஒரு காரணமாக பயன்படுத்தி நீங்க பாத்தீங்கன்னா வந்திருக்கவர்கள் என்னுடைய படத்தை போட்டு காவல்துறையோட விசாரணையில என் போனை கைப்பற்றிய போது அவர்களுக்கு என்னென்ன புகைப்படங்கள் கிடைத்ததோ அந்த புகைப்படங்களை எல்லாம் போஸ்டராக வைத்திருக்கிறார்கள். நான் காவேரி மருத்துவமனையில் எனக்கு இதே அறுவை சிகிச்சைக்காக நான் காவேரி மருத்துவமனைக்கு சென்ற போது அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை போஸ்டர் அடிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா இந்த தகவல் காவல்துறை தவிர வேறு யாருக்கு தெரியும்? எப்படி தெரியும்? அப்போ இது முழுக்க முழுக்க காவல்துறை திட்டமிட்டு நடத்திய ஒரு தாக்குதல்.
விஷயம்.
ஓகே.